அனைவருக்கும் வணக்கம் சட்டமன்ற முக்கிய அறிவிப்பின்படி மக்களே மீண்டும் ஆட்டத்தை ஆரம்பிக்க போகும் கனமழை தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் புதிதாக உருவாக உள்ள ஒரு புதிய புயல் காரணமாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு கன மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் நாளை நாட்கள் நவம்பர் மாதம் பத்தாம் தேதி எந்த மாவட்டத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர் எல்லாமே மறக்காம பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் பண்ணி பண்ணிக்கோங்க இந்த பிடிச்சிருந்தா லைக் வாங்க போகலாம் வட தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதியில் மேலும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் தென் மாவட்டங்களில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல இரண்டு முதல் மூன்று புயல் உருவாக உள்ளதாக தற்போது இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு மீண்டும் பாதிப்புகள் ஏற்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக வடகிழக்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் அளவிற்கு கனமழை கோட்டத்திற்கு தற்போது அறிவிக்கப்பட்டனர் நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர் ஆனால் நவம்பர் மாதம் பாஞ்சாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஒரு புதிய புயல் உருவாக கூட்டண அறிவிக்கப்பட்டனர் இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமழை அதிகமழை தொடர்ந்து தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கனமழையும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர் ஆனால் தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் பனிரெண்டு மற்றும் பதிமூணு ஆகிய தேதியில் இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்ட கனமழையும் பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடரும் தரப்பு அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தஞ்சாவூர் புதுக்கோட்டை ராமநாதபுரம் விருதுநகர் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி மட்டுமல்லாமல் நீலகிரி கோயம்புத்தூர் திருப்பூர் தேனி தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் அன்றை நாட்கள் கனமழை தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நவம்பர் மாதம் பதிமூணு தின அன்றை நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி திண்டுக்கல் தேனி தென்காசி கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி மற்றும் அதை சுற்றுலா பகுதிகளுக்கு அன்றை நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக வரக்கூடிய நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் மிதமான மலையே தொடர்பு அறிவிக்கப்பட்டனர் கால முதல் மாலை வரைப்படியாக நேரங்களில் அடுத்த சில நாட்களுக்கு மிதமான மழையை தொடரும் ஆனால் வரக்கூடிய நவம்பர் மாதம் பாஞ்சாம் தேதிக்கு பிறகு எப்போ வேண்டுமானாலும் எந்த நேரங்கள்ல வேண்டுமானாலும் மீண்டும் கனமழை தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நிறைய ஒரு சில பகுதிகளில் லேசன்மன் அவ்வப்போது இடியிடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஐந்து முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் மீண்டும் அடுத்த சந்திப்போம் நன்றி வணக்கம்